வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் முன்னூற்றி எண்பத்தி ஒன்றாவது நெய்தற் பாடலை கேட்போமே. தொல் கவின் தொலைந்து தோள் நலம் சாஅய் அல்லல் நெஞ்சமோடு அல்கலும் துஞ்சாது பசலை ஆகி விளிவது கொல்லோ வெண் குருகு நரலும் தண் கமழ் கானல் பூமலி பொதும்பர் நாள் மலர் மயக்கி விலங்கு திரை உடைதரும் துறைவனொடு இலங்கு எயிறு தோன்ற நக்கதன் பயனே. குறுந்தொகையில் உள்ள புலவர் பெயர் தெரியாத பத்து பாடல்களுள் இப்பாடலும் ஒன்று. புலவர் பெயர் இல்லை. வரைவிடை ஆற்றாளாகிய தலைமகளை ஆற்றுவிக்கலுறும் தோழி தலைமகனை இயற்பழித்தது என்பது துறைக்குறிப்பு ஆகும். தலைவி ஆற்றாமையால் மெலிகிறாள். எனவே தோழி தலைமகனை இயற்பழித்து தலைவியை தேற்ற முயல்வதாக துறைக்குறிப்பு காட்டுகிறது. கூற்றுக்கு உரியவள் தோழி, கேட்போள் தலைவி. சொற்பொருள்: சாய் மெலிந்து, அல்கல் இரவு, நரலும் ஒலி எழுப்பும் கத்தும், பொதும்பர் மரங்கள் நிறைந்த சோலை, மயக்கி கலக்கி, விலங்கு திரை குறுக்கிடும் அலைகள், நக்கது சிரித்தது, நகுதல் சிரித்தல் மகிழ்தல். பாடலின் பொருள்: தோழி வெண்குருகு ஆரவாரிக்கின்ற குளிர்ந்த மணம் கமழும் கடற்கரை, பூக்கள் மிக்க சோலைகள் நிறைந்த புதிய மலர்கள் பூத்து கிடக்கின்ற கடற்கரை. அந்த கடற்கரையில் இருந்து வரும் அலைகள் அன்றலர்ந்த நாள் மலர்களை கலங்கச் செய்கின்றன. குறுக்கிடும் அலைகள் உடைகின்ற கடல்துறை. அந்த கடல்துறைக்குரிய தலைவன் அவனோடு விளங்குகின்ற பற்கள் தோன்ற சிரித்ததால் உண்டான பயன் என்ன பயன்? அழகிய நலன் தொலைந்தது, தோள் நலமும் மெலிந்து வருந்தும் நெஞ்சமொடு இரவு பொழுதுகளிலும் துயிலாமல் மேனியில் பசலை தோன்றி அழிந்து படத்தானோ? அவனுடைய நட்பு நல்லதை உனக்கு செய்யவில்லை என தலைவனை பழிப்பது போல பழித்து தோழி தலைவியை தேற்ற முயலுகிறாள். கடலலை பொதும்பரில் நாள் மலரை அன்றலர்ந்த மலரை கலங்கச் செய்து உடைதரும் என்றது தலைவன் நம்மிடம் நட்பு கொண்டு பின்னர் கலங்கும்படி நீத்தான் என்பது உள்ளுரை ஆகும். தலைவியின் கவின், தோள், நெஞ்சம், தூக்கம் ஆகியவை தலைவன் நட்பிற்கு பிறகு என்ன ஆயிற்று என சொல்லும் தோழி கூற்று பாடலை மீண்டும் கேட்போமா? தொல் கவின் தொலைந்து தோள் நலம் சாஅய் அல்லல் நெஞ்சமோடு அல்கலும் துஞ்சாது பசலை ஆகி விளிவது கொல்லோ. முதல் மூன்று அடிகள் தலைவனுடைய நட்பால், தலைவனை பார்த்து சிரித்து கொண்ட கேண்மையால் தலைவி என்ன பாடுபடுகிறாள் என்பதை காட்டுகின்றன. தலைவனுடைய கடலும் கடல் சார்ந்த இடம் எப்படிப்பட்டது என்பதை வெண்குருகு நரலும் தன்கமழ் கானல் பூமலி பொதும்பர் நாள்மலர் மயக்கி விலங்குதிரை உடைதரும் துறைவனொடு இலங்கு எயிறு தோன்ற நக்கதன் பயனே. விலங்கு திரை உடைதரும் துறைவன் நெய்தல் நிலத் தலைவன், அவனோடு சிரித்ததன் பயனாக நீ இவ்வாறு அனுபவிக்க வேண்டி உள்ளது என்கிறாள் தோழி. தலைவனுடன் கொண்ட கேண்மையால் உண்டாக வேண்டிய நலமும் கிடைக்கவில்லை. அது மட்டுமின்றி நமக்கு இயல்பாக உள்ள தொல்கவினும் நலமும் அழிந்தது என்கிறாள். தலைவனை பார்த்து சிரித்த பற்கள் பாலை பெருவெளியில் மலையை குத்திய யானையின் கொம்பு போல தந்தம் போல விரைவாக உடைய வேண்டும் என்கிறாள் வெள்ளி வீதியார் காட்டும் தலைவி. சுரம் செல் யானை கல் உறு கோட்டின் தெற்றென இறீஇயரோ ஐய மற்று யாம் நும்மொடு நக்க வால் வெள் எயிறே. கவின் தொலைந்தது, தோள் நலம் சாய்ந்தது, நெஞ்சம் அல்லலுற்றது, கண் தூங்காது பசலை படர்ந்தது, ஒட்டுமொத்த நலனும் இழந்த தலைவியை காட்டுகிறது இப்பாடல். அரிதே தோழி நான் நிறுப்பாம் என்று உணர்தல் பெரிதே காமம் என் உயிர் தவச்சிறிதே என்றும் அழலாகின்று அவர் நக்கதன் பயனே என்றும் தன் நிலையை வெளிப்படுத்துவதாக கலித்தொகை பாடல் காட்டுகிறது. தோழியின் இடித்துரையை பழித்துரையை கண் தர வந்த காம ஒள்ளரியை பற்றிய தலைவியை காமம் பாடாய்படுத்தும் பாட்டை சொல்லுகின்ற பாடல். உண்டார்கண் அல்லது அடுநறா காமம்போல் கண்டார் மகிழ் செய்தல் இன்று. காமம் கண்டவுடன் மயக்கம் தருவதை காமத்துப்பால் காட்டுகிறது. நிகழ்காலத்தில் வாழும் தலைவிக்கு நடந்ததை நினைவூட்டி ஒரு பயனும் இல்லை என்பதை தோழியும் அறிவாள். இருப்பினும் தலைவியை தேற்றுவதற்காக தலைமக்கள் தங்களுடைய வாழ்வில் நடந்தவற்றை நடந்து கொண்டிருப்பவற்றை ஒப்புமைப்படுத்தி தோழி தலைவியை தலைவனை பழிப்பதன் வழி தேற்ற முயலுகிறாள். தலைவி தலைவனை பழிக்கும் பொழுது தானாகவே தலைவன் பக்கம் சேர்ந்து தன் நிலையில் துணிவு உடையவள் ஆவாள் என்னும் உளவியலும் ஊடாடுகிறது.
தொல்கவின் தொடங்கி விலங்குதிரை உடைதரும் வரை இப்பாடல் கடலும் கடல் சார்ந்த இடத்தின் வர்ணனை மட்டும்தான். துறைவனொடு இலங்கு எயிறு தோன்ற நக்கதன் பயனே என துறைவனும் தலைவியும் சேரும் பொழுது நினைவில் நிற்கும் அகப்பொருள் கவிதை ஆகிறது. கானல் வருணனையும் காதல் பற்றிய பதிவும் கவிதைக்குக் கவின் ஊட்டுகிறது. அடைச்சொற்கள் நிரம்பிய நெய்தற் பாடல்.